எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது நம்ம நிறைய காரியங்கள் யோசிச்சு பண்ணுவோம். இது பண்ணலாமா, இப்படி பண்ணலாமா, சப்போஸ் டவுட் இருந்தால் யார்ட்டையாவது கேட்டுண்டு சுவாமி காரியங்கள் இந்த மாதிரி பண்ணுறோம், அந்த மாதிரி பண்ணுறோம், இது கரெக்டாக அப்படின்னு சொல்லி தெரியாதவாட்ட தெரிஞ்சவாள்கிட்ட கேட்டுக்கிட்டு நம்ம பண்ணுவோம், தெரியாதவா இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்ம குளிக்கும் பொழுது ஒரு சில பேர் வந்துட்டு நிர்வாணமாக குளிப்பா. அந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் குளிக்கிறத அவாய்ட் பண்ணுங்க. ஒரு சின்ன ஒரு இதுவாவது நம்ம உடம்புல, ஒரு துணியாவது நம்ம உடம்புல இருக்கணும். நிர்வாணமாக குளிக்கும் பொழுது நம்ம மகாலட்சுமியை ரொம்ப அலட்சியம் பண்ணுற மாதிரி மகாலட்சுமிக்கு ரொம்ப கோபம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வருண பகவான் தானே தண்ணீர் மழையாக பெய்கிறார் இல்லையா? ஸோ வருண பகவானையும் அலட்சியப்படுத்துகிற மாதிரி அவரும் ரொம்ப கோச்சுப்படுறான். ஸோ மகாலட்சுமிக்கு கோவம் வந்ததுன்னா என்ன, ஆற்றுக்கு வரமாட்டா இல்லையா, ஐஸ்வர்யம் கிடைக்காது. மகாலட்சுமி கோச்சுண்டு வரலை அப்படின்னா பெருமாள் கண்டிப்பாக நம்ம ஆற்றுக்கு வரமாட்டார். ஸோ அந்த மாதிரி நம்ம ஆற்றுல ஐஸ்வர்யம் அதெல்லாம் வந்துட்டு குறைஞ்சிக்கிட்டே வரும், வியாதிகள் அதிகமாகும். அட்லீஸ்ட் ட்ரெஸ்ஸு இல்லாட்டியும் ஒரு அருணா கொடியாவது நம்ம இடுப்பில் இருக்கணும். அது அந்த துணிக்கு சமமாக அது. ஸோ அதனால் நீங்கள் இனிமேல் இந்த மாதிரி குளிப்பவராக இருந்தால் நீங்கள் வந்துட்டு இனிமேல் ஒரு அருணாக்கொடியாவது ஒரு சின்ன துணியாவது உடம்புல கட்டிக்கோங்க. தெய்வத்துடைய கோபத்திற்கு ஆளாக வேண்டாம், சரியா? இத்தனை நாள் எப்படியாவது குளிச்சிருந்தேனாலும் சாரம் இல்லை. பட் இனிமேல் நீங்கள் தயவு பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாத்தையுமே நீங்கள் சொல்லுங்க. ஏன்னா நல்ல காரியங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஷேர் ஆகணும். அதே மாதிரி கல்யாணம் கழிஞ்சவா எல்லாரும் தயவு பண்ணி மஞ்சள் பூசி குளிங்க, ரொம்ப விசேஷம். மகாலட்சுமிக்கு ரொம்ப நல்ல நாள் எல்லாத்துலேயுமே மஞ்சள் குங்குமம் வச்சு கொடுப்பா இல்லையா, மகாலட்சுமிக்கு ரொம்ப இஷ்டம் அது. ஸோ அதை நல்ல வாசனையுள்ள மஞ்சளை பூசி குளிச்சேன்னாலும் ரொம்ப விசேஷம். ஸோ அந்த மாதிரி எல்லாருமே கல்யாணம் கழிஞ்சிட்டு குளிச்சவா எல்லாருமே மஞ்சள் மூஞ்சிலையும் சரி கை கால்லையும் சரி அந்த மாதிரி அழகாக குளிச்சுக்கோங்க ஒன்று. ரெண்டாவது முடிஞ்ச வரைக்கும் ஒரு சொம்பு தலையில் வெள்ளத்தை ஊற்றிக்கோங்க, ரொம்ப விசேஷம். லக்ஷ்மி ஆற்றுக்கே வந்துடுவாளாம், அவளுக்கு ரொம்ப பிடிக்குமா. டெய்லி தலைக்கு குளிக்கிறவாளையும் ரொம்ப பிடிக்குமா. அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும், அதாவது எனக்கு உடம்பு முடியல மாமின்னா வேண்டாம், உங்களால் கொஞ்சம் முடிஞ்சு நம்மளுடைய மன கஷ்டங்கள் உடம்பு துன்பங்கள் எல்லாம் தெய்வத்துக்கு தெரியும் இல்லையா, கண்டிஷன் எல்லாம். ஸோ அதனால இது வந்துட்டு ரொம்ப கண்டிப்பான நிர்பந்தம் கிடையாது. முடிஞ்சவா குளிங்கோ, முடியாதவாளுக்கு சாரம் இல்லை. தலைக்கு குளிக்கிறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி குளிச்சுட்டு துண்டால் நம்ம துவட்டிப்போம் இல்லையா, தொடச்சிப்போம் இல்லையா, அப்படி துவட்டிக்கிறது வந்துட்டு முதல்ல முதுகை தான் தொடச்சிக்கணும். முதல்ல முதுகில் தான் மூதேவி இருப்பாளாம், தொடச்ச உடனே அவள் போயிடுவாள். அதுக்கப்புறமா தான் மூஞ்சியை தொடச்சிக்கணும். முதல்ல மூஞ்சியை தொடச்சுட்டேன்னா ஐஸ்வர்யம் போயிடும், மூதேவி உக்காந்துருவாளாம். ஸோ அதனால நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் முதல்ல முதுகை தொடங்கோ, அதுக்கப்புறம் முகம், அதுக்கப்புறம் கைகால்லாம், அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம். சரியா? ஸோ இது வரைக்கும் பண்ணாதவாள்னா சாரமில்லை, தெரியாததுக்கு தோஷம் இல்லைம்பா. இது வரைக்கும் பண்ணலைன்னா பரவாயில்ல. இனிமேல தயவு பண்ணி நீங்கள் குளிக்கும் பொழுது மேலே ஒரே ஒரு சின்ன துணியாவது போட்டுண்டு குளிங்க, ரொம்ப விசேஷம். நீங்கள் குளிச்சுட்டு பாருங்க, ஆட்டோமேட்டிக்காக என்ன மாதிரி ஒரு நல்லது நம்ம ஆற்றுல நடக்கிற மாதிரி நீங்களாவே ஃபீல் பண்ணுவேன். ஸோ பெருமாளும் ஆற்றுக்கு வரணும், எல்லாரும் நன்மைகள் வரணும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி இருங்கோ, கண்டிப்பாக நல்லது நடக்கும்.